ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையை, நீ நேசித்த உறவு, நீ விரும்பிய உறவு, உன் மனதிற்கு பிடித்த உறவு உன்னுடைய வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த உடனேயே விரைவில் உன்னுடைய திருமணத்தை அப்பா நான் நடத்தி வைக்கின்றேன். கவலைப்படாதே, உனக்கான நல்ல நேரங்கள் இதோ நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். எந்தவித கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இரு தங்கமே. உன் மனதிற்கு பிடித்த உறவை, உன்னுடைய சந்தோஷத்தை, உன்னுடைய மகிழ்ச்சியை, உன்னுடைய வாழ்க்கையை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியாக காரணத்துடன் நான் உனக்கு தருவேன். நடக்கவிருப்பது சற்று தாமதம் ஆகலாம், ஆனால் ஒரு நாளும் தப்பாது. நீ அனுதினமும் அணுநொடியும் நான் நேசித்த உறவை என்னுடன் சேர்த்து வையுங்கள் அப்பா என்று பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கின்றாய். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி வைப்பேன். என் குழந்தையுடைய வேண்டுதலை நான் எப்படி கேட்காமல் இருப்பேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன்? இப்பொழுது ஒன்றை சொல்கின்றேன் கேள். உன்னுடைய வாழ்க்கைக்கு, உன்னுடைய சந்தோஷத்திற்கு நீ மனதிற்கு பிடித்தவரை திருமணம் செய்து கொள்ள நானே பொறுப்பேற்கின்றேன். அதனால் உனக்கு எல்லாமே சுகமாக நடக்கும். உன்னுடைய திருமணம் நீ நேசித்தவருடன் மிக விரைவில் நடக்கும். உன் மீது நீ நம்பிக்கை வைத்துக்கொள். உன் மீது நீ வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று நீ சொல்லு, அது நிச்சயமாக முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் தான் தங்கமே. உன் சுற்றமும் நட்பும் உற்றாரும் உறவினரும் எல்லோரும் கலந்து கொண்டு உன்னுடைய திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்துவார்கள். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும். ஒரு நாளும் கவலைப்படாதே. உனக்கு அப்பா நான் இருக்கின்றேன். இது வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் உன் அப்பா நான் நடத்துவேன். உனக்கு மட்டுமே சொந்தமான உன்னவரை மீட்டு உன்னிடமே ஒப்படைக்கப் போகின்றேன். உன்னுடைய திருமணமும் மன வாழ்க்கையும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கப் போகின்றது. நான் வார்த்தைகள் தவற மாட்டேன். என்னுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வை. ஓம் முருகா.